விருச்சிகம் ராசி பலன் 28.01.2025 முதல் 31.05.2025 வரை. மீன ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். மோனமான வீதியில் முனைச்சுழியின் வாலையில் பானமான வீதியில் பசைந்த செஞ்சுடரிலே ஞானமான மூலையில் நரலை தங்கும் வாயிலில் ஓனமான செஞ்சுடர் உதித்ததே சிவாயமே. உலகம் சிவமயமானது. பலவிதமான பாவங்களை ஜென்மம் ஜென்மமாக செய்து கொண்டிருக்கிறோம். பாவங்களை தீர்க்க ஆத்மா அனுபவம் பெற வேண்டும். பாவத்தை தீர்க்க புண்ணியம் செய்தல் வேண்டும். பாவத்தை தீர்க்கவே இறைவன் நமக்கு பல பிறவிகளை தருகிறார். உடலால் பாவம் செய்வது ஒரு வகை பாவம், மனதால் பாவம் செய்வது ஒரு வகை பாவம். தனக்கு வேண்டியதை அடைய புண்ணிய கர்மாவின் மூலமே அடைய வேண்டும். மனித உயிர் உள்ள மட்டும் ஆசை, துன்பம், பயம், வெறுப்பு, விருப்பம் இருக்கத்தான் செய்யும். அதில் விடுபட முயற்சி மேற்கொள்ள வேண்டும். ஞானத்தை அடைய, ஞானம் என்ற பழுத்த நிலையை அடைய வேண்டுமானால் ஒரு மொட்டு பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாக சிறிது காலம் காத்திருத்தல் வேண்டும். அதற்கான காலம் கனியும் வரை காத்திருத்தல் வேண்டும். மனதை அடக்கி ஆத்ம சக்தியை ஒருநிலைப்படுத்தினால் ஆனந்தம் கிட்டும். இறைவனை ஒருபோதும் மறக்காமல் சரணாகதி முறையில் ஈடுபட்டால் மகிழ்ச்சி, சுகம், நிம்மதி அனைத்தும் கிட்டும் என கூறுகிறார். அப்படி கூறியவர் யார் தெரியுமா? அவர்தான் மகான் ஸ்ரீ காமகோடி பீடாதிபதி சந்திரசேகர சரஸ்வதி பரமாச்சாரிய சுவாமிகள். இவர் பிறந்த ராசி விருச்சிகம் ராசிதான். சின்னக்கண்ணன் அழைக்கிறான். ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, தங்கரதம் வந்தது தேரினிலே என்ற இது போன்ற எண்ணற்ற பாடல் பாடி மக்களை தன் பாடலால் கிறங்கடித்தவர்.
மாதவா உன் திருவடியை நம்பினோம் என்ற இது போன்ற பல பாடல்கள் பாடி மனதை பக்தியில் மூழ்கடித்தவர். இவரது பாடல்களில் புதுமை, இனிமை, இளமை நிறைந்திருக்கும். கேட்கும் போதெல்லாம் புதிதாக புதுவித இன்பத்தை தூண்டும் புதிய பல ராகங்களை தந்தவர். பக்த பிரகலாதா படத்தில் நாரதராக நடித்தவர். சிறு வயது முதலே கர்நாடக சங்கீதத்தில் பெரும் புலமை பெற்றவர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் பிரபல இசை அரசர் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள். இவர் பிறந்த ராசி விருச்சிகம் ராசிதான். மற்றுமோர் உதாரணம், தைரியமாகவும் துணிவுடனும் செயல்புரியக்கூடியவர். பேட்மிண்டன் துறையில் உலக புகழ் பெற்றவர். வெளிநாடுகள் பல சென்று விளையாடியவர். வெற்றிகளை குவித்தவர். இவர் யார் தெரியுமா? அவர்தான் பேட்மிண்டன் விளையாட்டு வீரர் பிரகாஷ் படுகோனே. இவர் பிறந்த ராசி விருச்சிகம் ராசிதான். இன்னுமோர் உதாரணம், பல தொழிற்சாலைகள் நிறுவியவர், பல சேவை நிறுவனங்களை நிறுவியவர், பல திருக்கோயில்கள் நிர்மாணித்தவர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் உலக புகழ்பெற்ற தொழிலதிபர் பிர்லா. இவர் பிறந்த ராசி விருச்சிகம் ராசிதான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பல தர்ம காரியங்கள் செய்வதிலும் இறைப்பணி செய்வதிலும் ஆர்வம் அதிகம் உள்ளவர்கள் நீங்கள்தான். இசைத்துறையில், நடிப்புத்துறையில், திரைத்துறையில், கலைத்துறையில் சாதனை படைப்பவர்கள் நீங்கள்தான். எல்லோரையும் உயிருக்கு உயிராக நேசிப்பவர்கள் நீங்கள்தான். கவரிமானைப் போல் கௌரவம் நிறைந்தவர்களாக வாழ்பவர்கள் நீங்கள்தான். எதையும் இறுதி வரை போராடி வெற்றி கொள்பவர்கள் நீங்கள்தான். விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடமான மீனராசியில் 6 கிரகங்கள் வருகின்றன. எந்த கிரகம் ஆனாலும் இந்த இடத்தில் நன்மையே தருவார்கள். 5ஆம் இடம் சூரிய பகவான் வரும் காலம் உயர்கல்வி படிக்க, வெளிநாட்டில் உயர்கல்வி பயில மிகவும் துணையாக அமையும்.
தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் காலம். தொழிலில் புதிய யுக்திகளை கொண்டு வந்து புகழ் அடையும் நேரம். ஐந்தாம் இடம் சந்திர பகவான் வரும் காலம். குழந்தைகளுக்கு வேண்டியவைகள் அவர்கள் முன்னேற்றத்திற்கு வேண்டுவன அனைத்தும் செய்து மகிழும் காலம் இக்காலம். ஐந்தில் சுக்கிர பகவான் வரும் காலம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் காலம். காதலர்கள் திருமணம் செய்து கொள்ள உகந்த நேரம் இது. குழந்தை செல்வம் கிட்டும் காலம். அவள் வந்துவிட்டாள், மகாலட்சுமி வந்துவிட்டாள், உங்களுக்கு அருள் தந்துவிட்டாள். பல தொழில்கள் செய்து பணம் சம்பாதிக்கும் காலம். நாலா விதத்திலும் பணம் வந்து கொட்டும் நேரம். ஐந்தில் சனி பகவான். பல வழிகளில் பணம் சம்பாதிக்கும் எண்ணம் வரும். அதனால் சிறு சிறு பிரச்சனை வரும். சட்ட வல்லுநர் உதவி கொண்டு சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்கள் உங்களை பற்றி பொய் புகார்கள் சொல்லக்கூடும். ஐந்தில் புத பகவான். நண்பனும் பகையாகும் நேரம், கவனம். ஐந்தில் ராகு பகவான். சில தடைகள் ஏற்பட்டு பின்பு சரியாகி வெற்றி அடைவீர்கள். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்க மாட்டார்கள். நீங்கள்தான் அவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிடிவாத குணத்தை குறைத்து கொண்டால் நிம்மதி நிலவும் நேரம் இது. புதன் நீசம் ஆவதால் எல்லோரிடத்திலும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். பிரயாணங்களில் பண விஷயத்தில் கவனம் வேண்டும். தாய் வழி உறவுகளிடத்தில் கவனம் வேண்டும். எதை செய்வதாக இருந்தாலும் பல தடவை யோசித்தே செய்தல் வேண்டும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிட்டும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தகுதிக்கு தகுந்தாற்போல் உயர் பதவி அந்தஸ்து கிட்டும். உங்கள் மனைவி மக்களுக்கு தங்க நகைகள், வைர நகைகள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் வலிய வந்து உதவும் நேரம். புகழ்கொடி நாட்டும் நேரம். திடீர் பணம் கிட்டும். மருத்துவ செலவும் வரும்.
உங்கள் ரகசியங்களையும் வெளியில் சொல்லாதீர்கள். மற்றவர் ரகசியங்களையும் வெளியில் சொல்லாதீர்கள். சந்தேகம் கொள்ளாமல் நீங்கள் செய்யும் தொழிலில் கவனம் செலுத்தி உழைத்தால் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். பழைய கடன்கள் குறையும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை ஆராய்ந்து அனுபவம் மிக்கவர்களின் உதவியை பெற்று சரியாக செய்யுங்கள். மனதையும் உடலையும் சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள். மேலே கூறப்பட்ட உதாரணங்கள் அனைத்தும் நீங்கள் நம்புவதற்காகவே சொல்லப்பட்டது. நீங்கள் எதையும் சாதாரணமாக நம்ப மாட்டீர்கள். நமக்கு எங்கே நடக்கப் போகிறது என்ற எண்ணம் வேண்டாம். நம்பிக்கையே வாழ்க்கை. நம்பினோர் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. ஹனுமன் காயத்ரி மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் 108 முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.